ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கும், அவங்க எப்படிப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, என்ன தொழில் ஏற்றுக்கிட்டால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பற்றி சின்ன சின்ன விஷயங்களை இந்த வாரம் உங்களுக்கு சொல்ல போகிறோம். முதல்ல இந்த ரிஷப லக்னம், இந்த லக்னத்தை வந்து ஸ்திர லக்னம் அப்படின்ற ஒரு பேரோடு தான் சொல்லியிருப்பாங்க. ஸ்திர லக்னம் அப்படின்னா சொந்த இடத்துல சொந்த ஊர்லேயே தொழில் பண்ணுற வாய்ப்பு அதிகமாக கொடுக்குற லக்னம் இந்த ரிஷப லக்னம் அப்படின்றதுனால இந்த லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா ஊரை விட்டு வெளியில் போகாமல் அதிகப்படியாக உள்ளூர்லேயே செய்யக்கூடிய தொழிலை அதிகமாக வச்சுருக்கலாம் இந்த லக்னக்காரங்க இருப்பாங்க. அப்போ இவங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடம், அதாவது இவங்களுக்கு தொழிலை கொடுக்குற கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அப்போது இந்த ரிஷபத்துக்கு வந்து 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் இந்த லக்னக்காரங்களுக்கு பெரிய யோகாதிபதியாக வர்ற ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி வந்து ரிஷப லக்னக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பான கிரகம், யோகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே யோகாதிபதியாக வர்றதுனால அவங்களுடைய தொழில் வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுக்குற கிரகம் சனி பகவான் எந்த கட்டத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட வேலைங்கள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்க இல்லையா? முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் உங்களுக்கு சனி இருக்கார் அப்படின்னா இது ஒரு பெரிய கொடுப்பனையான விஷயம். ஏன்னா லக்னத்தில் சனி இருக்கிற உங்களுக்கு வந்து தொழில்காரகனே யோகாதிபதியாக உங்களுக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால ஸ்திரமான வேலையை கொடுத்துருப்பார். அடிக்கடி தொழிலை மாற்றிக்காமல் நீங்கள் ஆரம்பத்தில் எந்த வேலையில் இறங்குறீங்களோ அதே வேலையில் நீங்கள் கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை அவர் உங்களுக்கு கொடுப்பார். இது எப்படிப்பட்ட வேலைங்களை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழகு சம்மந்தப்பட்ட துறை, அதாவது ஆடம்பரமான துறை, ஆடை அலங்காரம் சம்மந்தப்பட்ட துறை, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட துறை, இந்த துறையை சம்மந்தப்பட்ட அமைப்பில் உங்களுக்கு சனி உங்களுக்கு தொழிலை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பார். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளூர்லேயே இருந்து தொழில் பண்ணுற வாய்ப்பு அவர் கொடுப்பாரே தவிர ரொம்ப தொலைவாக போய் ஒரு ஊராக அலையிற மாதிரி ஒரு சூழலில் கண்டிப்பாக தொழிலை கொடுக்க மாட்டார். அந்த வகையில் சனி உங்களுக்கு லக்னத்தில் இருந்தால் தொழில் வாய்ப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார். உங்களுக்கு தொழிலை கொடுக்குற கிரகம் 2ஆம் இடத்துல இருக்காருன்னா நிச்சயமாக இதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாக்கு வன்மையோடு செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு அவர் கொடுப்பார். அதாவது பேச்சாலேயே சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துறையை கொடுப்பார். அதிகப்படியாக பார்த்திங்கன்னா அரசு துறை உத்தியோகம் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பத்தையும், ஆசிரியர் துறை சம்மந்தப்பட்ட துறையும், அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீதிபதியாக அதாவது வக்கீலாக வரத்திற்கோ சட்டத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு துறையை எடுத்துக்கிறதுக்கோ இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வேலையை நிச்சயமாக கொடுத்துரும். அதே மாதிரி இவங்களுக்கு கமிஷன் ஏஜென்சி செய்யக்கூடிய துறை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துறை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சிறப்பான ஒரு துறையாக உங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த ராசியில் இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்து 2ல் சனி இருக்கிறவங்க தன்னுடைய பேச்சு சாதுரியத்தில் தன்னுடைய தொழிலை வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்கன்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இந்த அமைப்பை வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் உள்ளூரில் தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு கொடுக்காம உங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு அந்த மாதிரியான துறையை தான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வந்து உள்ளூரில் இருக்கலாம். ஆனால் 3ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குடும்பம் ஒரு இடத்துலையும் தொழில் வேறு இடத்துலையும் பண்ணக்கூடிய அமைப்பு தான் நிச்சயமாக உங்களுக்கு சாத்திரம் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்பும் கடல் சார்ந்த சில துறைகளை எடுத்துக்கக்கூடிய சில வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். சதா சஞ்சாரம் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு அதிகமாக சுற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை, அலைச்சல் பட்டு சுற்றக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தொழிலை கொடுக்கும். வருமானம் வந்து குறைவான ஒரு அமைப்பில் தான் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொடுக்குன்றதும், உழைப்பு அதிகம் ஊதியம் குறைவுன்ற மாதிரி போய்கிட்டே இருக்கும். முக்கியமாக சொந்தமாக தொழில் பண்ணுற வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் 3ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்க முயற்சி செய்து வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போய் தன்னுடைய தொழில் அமைச்சுக்கிட்டு சாதுரத்திலே உங்களுடைய முயற்சியாக செய்கிற தொழிலை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக 4ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார் அப்படின்னா இது ஒரு சிறப்பான அம்சமாக தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு தொழிலை கொடுக்குற கிரகம் அந்த கட்டத்தில் பகையாக உட்காந்துருக்கும். அப்போது பகையாக இருக்கிற கிரகம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்புடைய தொழிலை உங்களுக்கு கொடுக்காது. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதற்கு மாற்று தான் உங்களுக்கு தொழிலை கொடுத்துருவார் அப்படின்றதும், சில பேருக்கு அரசு உத்தியோகத்தையும் ஆளுமை தன்மையுடைய சில அமைப்பும் இது உங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துரும். அதாவது என்றைக்குமே கேவலமான வேலையை கொடுக்காம ஒரு நல்ல உழைப்போட கூடிய நல்ல ஊதியத்தோடு சேர்ந்த ஒரு தொழிலை நிச்சயமாக கொடுப்பார். அதிகப்படியாக நீங்கள் உள்ளூர்லேயே இருந்து தொழில் பண்ணுற வாய்ப்பு இது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அரசு துறையில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக 5ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார். ரிஷப லக்னக்காரர்கள் சனி பகவானுடைய தொழில் கிரகமாக இருக்கிற உங்களுக்கு 5ஆம் இடத்துல உங்களுக்கு அந்த சனி பகவான் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தொழில் முறையில் நல்ல முன்னேற்றம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கியமாக ஏற்றுமதி துறை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் கனிம பொருட்கள் சம்மந்தப்பட்டதும், அதே மாதிரி உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டதும், எலக்ட்ரிக்கல் மிஷினரி சம்மந்தப்பட்ட துறையும் உங்களுக்கு வியாபாரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் இன்னும் சிறப்பான ஒரு அம்சத்தை நீங்கள் அடையிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கும். இந்த அமைப்பு இருக்கிற பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத்துத்துறை, அதாவது அச்சுத்துறை வந்து அதிகமாக கை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்களும் நிறைய கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா இது ஒரு தடங்களை கொடுக்குற அம்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா 6ஆம் இடம்ன்றது விரோதி ஸ்தானம், கடன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா சனி 6ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வந்து பெரிய யோகத்தை தான் கொடுப்பாரே தவிர கெடுதல் பண்ணுற வாய்ப்பு இல்லை. அதனால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சனி நிச்சயமாக வந்து உங்களுக்கு பெரிய கடன் பிரச்சனையோ ரோகத்தையோ நிச்சயமாக கொடுக்காம தொழிலை வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு உள்ளூரில் செய்யக்கூடிய வேலையை கண்டிப்பாக உங்களுக்கு அமையறதுக்கான சந்தர்ப்பம் கிடையாது. வெளியூர் உங்களுக்கும் வெளிநாடு இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். அதிகப்படியாக கூட்டு முயற்சியில் நீங்கள் எதனா செய்யணும்னு ஆசைப்பட்டால் அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கொடுக்கும். சொந்தமாக நீங்கள் தொழில் பண்ணுறதை விட நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது கூட்டு முயற்சியிலோ நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபோட்டோ துறை சம்மந்தப்பட்டவங்களும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலைத்துறை சம்மந்தப்பட்ட இடத்துலையும் அவங்களுக்கு வந்து அதிகப்படியாக ஏற்றுமதி செய்யக்கூடிய துணி நூல் சம்மந்தப்பட்ட துறை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்திலையும், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிறுவனத்திலையும், கனரக தொழிற்சாலைகள் சம்மந்தப்பட்ட பெரிய இடத்துலையும் உங்களுக்கு நிச்சயமாக வேலை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த தொழில் உள்ளூரில் இல்லாமல் உங்களுக்கு வெளியூரில் அமையிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா இதுவும் ஒரு விஷயத்தில் நல்ல விஷயந்தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் வகையிலிருந்து உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமான தொழில் உங்களுக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துரும். இன்னும் அதிகமாக சொல்கிறதா இருந்தால் இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்ஜினியரிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டட சம்பந்தப்பட்ட துறை உங்களுக்கு அதிகமாக ஒத்து வரும். பூமியை நம்பி நீங்கள் பிழைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாக கொடுக்கும். நெருப்பு, இரும்பு, மிஷின் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கூட்டு முயற்சி, அதாவது பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்ல முடியா, அந்த அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கொடுக்கும். உள்ளூர்லேருந்து உங்களுடைய தொழில் வாய்ப்பை நீங்கள் பிரமாதமாக செய்துக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம். அடுத்தபடியாக உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கார் அப்படின்னா இது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன தடங்கள் கொடுக்குற மாதிரி தான் உங்களுடைய தொழில் வாய்ப்பு இருக்கும். பெருசாக பார்த்திங்கன்னா முன்னோர்கள் செய்த ஒரு துறையை நீங்கள் எடுத்துக்க முடியாது. அதாவது பெரியவங்க நம்ம வம்சாவளியில் செய்த தொழிலை நீங்கள் எடுத்துக்காமல் உங்களுக்கு புதிய துறை தான் உங்களுக்கு ஒத்து வரும். அதாவது தகப்பனாருடைய வேலையை உங்களால் செய்ய முடியாமல் அதுக்கு மாற்று வேலையை தான் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானம், அதாவது எப்போவுமே 4 பேரோட தொழில் செய்யாமல் தனியாக இருந்து தொழில் பண்ணுற மாதிரியும், ஏதோ நம்ம தனிமையில் இருந்து செய்ய வேண்டியதாக இருக்கேன்னு ஒரு கருத்தில் உங்கள் மனசில் ஒரு சின்ன ஒரு வருத்தத்தோடையும் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு மனசுக்கு திருப்தியான வேலையாக இருக்கும். மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுடைய தொழில் வாய்ப்பு இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க அதிகப்படியாக எழுத்துத்துறை சம்மந்தப்பட்டதும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளி இடத்துல சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும், கூலி வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய சில சூழ்நிலையும் மாத சம்பளத்துக்கு செய்யக்கூடிய சில சூழ்நிலையும் வருமே தவிர உங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்கிற ஆதாயம் எப்பயுமே கிடையாது அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி இருக்காருன்னா இது ஒரு பெரிய கொடுப்பனையான விஷயம். இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா உங்கள் வம்சாவழி, உங்கள் பெரியவங்க செய்த தொழிலை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரியவங்க சேர்த்த சொத்துலேருந்து ஒரு முதலீடு பெருசாக போட்டு அந்த தொழிலை நீங்கள் முயற்சி எடுத்து செய்யலாம். அதிகப்படியாக இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற வாய்ப்பு நிச்சயமாக கொடுக்கும். ரிஷப லக்னத்தில் பிறந்து 9ஆம் இடத்துல உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சியில் இருப்பார். அப்போது அந்த துறை உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கை நிறைய வருமானம் பண்ணுறவங்களாக இருப்பாங்க, பெரிய சாதனை செய்கிறவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு காவல்துறை சம்மந்தப்பட்டதும் இராணுவத்துறை சம்மந்தப்பட்டதையும் பெரிய அதிகாரியாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுத்துருக்கும். நீதித்துறை இவங்களுக்கு ஒத்து வர ஒரு துறையாக இருக்கும். இவங்களுக்கு என்றைக்குமே உள்ளூர் வாசம் கிடையாது. வெளியூரில் வெளிநாட்டில் பெரிய அம்சமாக இவங்க தொழிலை செய்யக்கூடிய பெரிய வருமானத்தில் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா இதுவும் ஒரு பெரிய கொடுப்பனையான விஷயம். முதலீடு போடாமலேயே சம்பாதிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த அமைப்பு. இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து தொழில் வந்து தானாகவே அமைஞ்சிடும். யாரையும் எதிர்பார்த்து வேலை எங்கே கிடைக்குமோ, யார் வேலை கொடுப்பாங்களோ அப்படின்னு எதிர்பார்க்க தேவையே இல்லை. அவங்களுக்கு தானாகவே வேலை கிடைச்சிடும். அந்த வேலையை சுய திறமையில் சொந்த ஊர்லேயே சம்பாதிக்கிறவங்களாக இருப்பாங்க. அதுவும் தன்னுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய குடும்பத்தையும் அந்த தொழில் ரீதியாக அவங்க வந்து குடும்பம் நடத்துறதுக்கான சந்தர்ப்பையும் இந்த அமைப்பு கொடுத்துரும். இவங்களுக்கு அதிகமாக கனரக தொழிற்சாலைகள் சம்மந்தப்பட்டதும் வண்டி வாகனத்துறையும் இரும்பு மிஷின் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா இதுவும் ஒரு பெரிய கொடுப்பனை. பெரிய கல்வியாளராக இருக்கிறதுக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய கல்லூரியில் இவங்க பணிபுரியறதுக்கும், எழுத்துத்துறை சம்மந்தப்பட்ட இடத்தும் எடிட்டர் ஆடிட்டர் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் இவங்களுக்கு ஒரு படிப்பை கொடுத்து அதற்குண்டான வேலைகளும் இவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இவங்களுக்கு செய்யக்கூடிய வேலை மற்றவங்களுக்கு உதவுற வேலையாக இருக்கும். அதாவது மற்றவங்களுக்கு பயன்படக்கூடிய தொழிலாக இருக்கும். 4 பேர் இவங்களை விரும்பி வந்து வேலை வாங்குறவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு துறை இவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு எந்த விதமான குறை இல்லாமல் அதிகப்படியாக இவங்களுக்கு உள்ளூர்லேயே, அதாவது காலையில் போனால் சாயந்தரம் திரும்பி வர தூரத்தில் இவங்களுடைய தொழிலை இவங்க வச்சுன்னு இருப்பாங்க. கை நிறைய வருமானம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும், எந்த ஒரு துறையை எடுத்தாலும் அந்த துறையில் லாபகரமாக சம்பாதிக்கிற ஒரு சூழ்நிலையும் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துரும். அடுத்தபடியாக உங்கள் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல உங்களுடைய தொழில் கிரகம் சனி பகவான் இருந்தால் இது வந்து ஒரு பெரிய குறையான அம்சம்தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக உடல் உழைப்பு கொடுக்குற வேலை தான் அதிகமாக கொடுத்துருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா பாறைகள் உடைக்கிற வேலை, அதே மாதிரி துப்புரவு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவமனையில் செய்யக்கூடிய சில விதமான வேலைங்க, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். சில பேர் பார்த்திங்கன்னா ஊர் ஊராக வண்டியிலே சுற்றிக்கிட்டே தொழில் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி துறை உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். அதாவது உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் குறைவாக இருக்கும், அப்படிப்பட்ட சூழ்நிலையை கொடுக்கும். இவங்களுக்கு எந்த நேரத்துலையுமே வந்து சொந்த தொழில் செய்கிற வாய்ப்பு கொடுக்காது. அதே மாதிரி நண்பர்களை வச்சும் கூட்டு முயற்சியிலும் இந்த அமைப்பு இருக்கிறவங்க தொழில் செய்ய முடியாது. அதனால் 12ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருந்தால் அது நீச்சத்தில் இருக்கிறதா அர்த்தம். அதனால் உங்களுடைய தொழில் ஒரு நீச்சமான துறையாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனசுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி தான் உங்களுடைய தொழில் போய்கிட்டே இருக்கும். அதனால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலை வாரி கொடுக்குற வள்ளல் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அப்போது எந்த அளவுக்கு நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடு பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு காலபைரவர் வழிபாடு பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு ரிஷப லக்னக்காரர்களுக்கு தொழில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் பைரவருடைய ஃபோட்டோ வைங்க, அதிகப்படியாக பைரவர் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை உங்களுக்கு சமயம் கிடைக்கும்போது சனி பகவானுக்கு விளக்கேற்றுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்துறை உங்களுக்கு மேற்கு பார்த்த வாசல் உங்களுடைய இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு தொழில் நிறுவனமும் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய ஊர் மேற்கு திசையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பனையாக எடுத்துக்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான கலர் தொழில் நிறுவனத்திற்கு நீல கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர். அந்த கலர் நீங்கள் எப்போவுமே கத்திரிப்பூ கலர், நீல கலர், கருப்பு கலர், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர். உங்களுடைய அதிர்ஷ்டங்களை வளர்த்துக்குங்க. சனி பகவானை வேண்டிக்குங்க. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க சிறப்பான துறையில் நல்ல அம்சத்தோடு வாழறதுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பற்றி பேச போகிறோம். அடுத்த வாரம் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதும் அவங்களுக்கு என்ன விதமான தொழில் அமையுன்றதும் சொல்ல போகிறோம். அதனால் அடுத்த வாரம் மிதுன லக்னக்காரங்க தயாராக இருங்க. ஒரு நல்ல நிகழ்ச்சியை கொடுத்த ஒரு ஆத்ம திருப்தியோடு இன்றைக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்களுடைய கைபேசியில் யூடியூப்பில் Aalaya Dharisanangal என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து பாருங்கள். ஒரு நல்ல நிகழ்ச்சி கொடுத்த சந்தோஷம் எங்களுக்கு, நல்ல நிகழ்ச்சி பார்த்த சந்தோஷம் உங்களுக்கு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.